அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நம்ம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் முத்துக்கொண்டாபுரம் என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருவலாங்காடு NH45லேருந்து 800 மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருத்தணி மற்றும் அரக்கோணத்துலேருந்து ஒரு 19 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா வளமான புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸ் போன்ற வசதி இல்லை. பிளெயின் land, குறைந்த அடியிலேயே நல்ல நிலத்தடி நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அருகில் உள்ள நிலங்களிலிருந்து வாடகைக்கு தண்ணீர் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல சமதளமான நிலம், ஸ்கொயராக நிலம் அமைஞ்சிருக்கு. Single owner, on road property, சாலை முகப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 75 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. நேரடியாக விலை விவரங்கள் உட்பட அனைத்தையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு ஒரு கணிசமான கமிஷன் தொகையும் மிச்சமாகும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 47 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு 32,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் ஆன் ரோடில் ஒரு குறைந்த விலையில் விவசாய நிலம் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.